திண்டுக்கல்லில் பயங்கர வெடி சத்தத்துடன் நில அதிர்வு ஏற்பட்டதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். திண்டுக்கல் நகர், புறநகர் பகுதிகளான ஆத்தூர், சின்னாளப்பட்டி, நத்தம், வேடச்சந்தூர் பகுதிகளில் இதனை பொதுமக்கள் உணர்ந்ததாக தெரிவிக்கின்றனர். கல்குவாரிகளில் இருந்து வெடி சத்தம் ஏற்படுகிறதா அல்லது போர்வெல் அமைப்பதற்காக பாறைகள் தகர்க்க வெடி வைக்கப்படுகிறதா என்று குழம்பியுள்ள மக்கள் பிரச்சினைக்கு மாவட்ட நிர்வாகம் நிரந்தர தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திண்டுக்கல்லை மிரள வைத்த பயங்கர வெடிச்சத்தம் இன்று காலை 9:40 மணி அளவிலே திண்டுக்கல் நகரமே குலுங்குகின்றவையில் பயங்கரமான ஒரு வெடிச்சத்தம். இந்த சத்தம் தொடர்ந்து மாதத்திற்கு ஒரு முறை 2 முறை கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. ஆனால் இன்றைய தினம் நடந்த வெடிச்சத்தம் என்பது அந்த வெடிச்சத்தம் முடிந்து ஒரு குறைந்தது ஒரு 5 மணித்துளிகளுக்கு அந்த அதிர்வுகளை உணரப்பட்டது.
அந்த பழைய பூங்காவில் ப்ரெஸ் கிளப்புக்கு பக்கத்தில் அந்த பூங்கா கிட்ட உக்காந்துருந்தேன். ஒரு 9:40 மணிக்கு திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அந்த பழைய கோர்ட்டு இருந்துச்சுல, அந்த சைடு பக்கம்தான் சத்தம் கேட்டுச்சு.
இதே மாதிரி 3 டைம் ஆட்டோவில் வரும்போது, நேற்று கூட ஆட்டோவில் வரும்போது கூட இது மாதிரி சத்தம் கேட்டுச்சுங்க சார். இது வராமல் கொஞ்சம் பார்த்து கொடுங்க சார், பயமாக இருக்குது.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. பிச்சாவரம், மணலூர், முட்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை பெய்தது. பனிப்பொழிவால் நெற்பயிர்கள் புகையான் நோய் தாக்குதலால் பாதிக்கப்படும் என கலக்கத்தில் இருந்த விவசாயிகள் தற்போது பெய்த மழையால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் இரவு நேரங்களில் அதிக பனிப்பொழிவு நிலவுவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கடும் பனிமூட்டம் காரணமாக உள்ளூர் மக்கள் வீட்டிலேயே முடங்கியுள்ளனர். எஸ்டேட் தொழில், கட்டிடத் தொழில் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளது. மக்களின் நடமாட்டம் இல்லாததால் பெரும்பாலான கடைகளும் மூடப்பட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.